அந்த தெருவில் வீதியாக அவர்களும் வாரபோது அங்கே உள்ள பெண்களெல்லாம் அச்சோதார் பேர் மையல் கொண்டார்.
அங்கே உள்ள பெண்களெல்லாம் அச்சுதன் மையல் கொண்டார்.
அதிசயத்தோ எல்லோரும் ஆச்சரியமாய் பார்த்து நின்றார். பார்த்தாயோடி பெண்கொடியே பச்சை நிற மேனியோனே. இப்படியாக அதாவது இவங்க ஜனகமன்னனுடைய அரண்மனைக்கு வருவதற்காக வரும் பொழுது அங்கே உள்ள பெண்கள் எல்லாம் அச்சுதனை பார்த்து மையல் கொண்டு ஒருவருக்கொருவர் சொல்றாங்க.
என்ன? ஆமா, ஆனா அங்க அதுக்கு முன்னால வந்த மன்னர்கள்லாம் எங்களுக்கு பிடிக்கவே இல்லை.
அடியே தோழி, அதான் பாருடி ஒருத்தர் வர்றாரு, இளவரசர் ரெண்டு பேர் வர்றாங்க பத்தியா?
எல்லாரும் எடி எடி ஆனா
ஒருவன் நீலமேனி, இன்னொருவன் சாமள ரூபன்.
எடி
எவ்வளவு அழகா இருக்கிறாங்கடி.
ஆனா இவங்களை பார்த்தா மன்னர் மாதிரி தெரியலடி.
ஆமா, அதுல ஒரு பையன் வில் வச்சிருக்கிறான் பத்தி, அவன் எவ்வளவு அழகா
ஆமா, ஏதோ முனி சிரேஸ்வரமா இருக்க.
அவன் கோபக்கார மாதிரி எல்லாம் இருக்கான்.
இருக்கிறான். இவ்வளவு அழகோடு வருகின்றார்களே. கை வீச்சு நடையழகு மம்மா கண்ணை மயக்குது தோழியரே.
சரி.
ஏ கண்ணை மயக்குது தோழியரே.
நீலமேகருவனை தான் நினைத்து வாடுது தோழியரே.
ஆமடி.
ஆமா,
ஆஹா,
கையில் இருக்கிற வில்லழகு மம்மா கனிவான சொல்லழகு,
கண்ணி மாதே சொல்லழகோ.
நெத்திகள் வைத்ததால் கொட்டழகு அம்மா நெஞ்சை உருக்குது தோழியாரே.
ஆமா, என்ன அழகாக இருக்காங்கடி.
அடியே சுந்தரவல்லி, ரெண்டு பேர் வர்றாங்க பத்தியா?
என்னடி?
ஆமா
அவர்கள ஒருவர் கையில வில்லு இருக்கிறது, அவர் எவ்வளவு அழகுடி.
ஏன் கனகவல்லி, அதுக்கு அடுத்தால இருக்கிற பாருடி, ஆளை பாரு என்ன அழகா இருக்காருடி.
என்னடி
ஆனா
இந்த அண்ணன் இவ என்னதான் சொல்ற கேளு. அதை விட ஒரு தாத்தா வர்றாரு, அவரு எவ்வளவு அழகு பத்தியாடி.
ஆமாடி,
இவ்வளவு.
ஆமா, அந்த தாத்தா
அப்ப ஒரு அறுபது வயசு இருக்க பாட்டி சொல்றா, மருமகளே
அவர் தாடி பார்த்தாலே அழகா இருக்குடி.
ஆ
யார் பெருசு என்ன கல்யாணம் பண்ணும்போது இப்படிதான் இருந்தாரு.
பாட்டி இப்படியா இருந்தாரு.
ஆமா, இவ்வளவு அப்ப அவராதான் இருப்பாரு பாரு ஓடிப்போ.
அப்ப என்ன சிங்காரமா இருந்திருப்பாரு. எட்டி எட்டி பார்த்தல்ல டப்புனு காலை பிடிச்சு மாட்டி விட்டுட்டான்.
இப்படியாக இவ்வளவு அழகுடனே வருகின்றார்களே.
ஆமா,
மன்மதனோ சீவகனோ மனதை தான் மயக்குதடி. இந்திரனோ சந்திரனோ இந்திரனோ சந்திரனோ இன்னார் யார் என்று அறியனடி.
இந்திரனோ சந்திரனோ, அந்த இந்திரனோ சந்திரனோ, யாரென்று தெரியலையே.
மங்களனார் தான் பயின்ற முருகனோ இவர்தானோ. வடிவேலர் என்றாக்கார் வடிவேலர் என்றாக்கார் வள்ளி எங்கே தெய்வானை எங்கே? அக்கா, ஒருவேளை இவர் மன்மதனா இருப்பார் அடி.
ஏடி, இவர் ஒருவேளை முருகனா இருப்பாரோ?
என்ன முருகன்னா வள்ளி தெய்வானை பக்கத்துல இருப்பாங்க.
ஆனா வள்ளியும் காணல, தெய்வானையும் காணல.
ஒருவேளை இந்திரனா இருப்பாரா?
ஏடி, இந்திரன்னா அது சரி, ஆமா அவளை காணலையே.
இந்திராணி பக்கத்துல இருப்பா, அல்லது சந்திரனா இருக்குமா?
ஏடி, ஒருவேளை சூரியனா இருக்குமா?
தெரியலையடி
ஏடி, அவருக்கு அழகு பார்க்க பார்க்க கொள்ள ஆசை கொள்ளுதடி.
என்று மண்ணேறி பார்க்கிறார்கள் பெண்கள்.
மங்கட்டை ஏறி பார்க்கிறார்கள்.
என்னது?
ஆமா, மங்கட்டை மங்கட்டை. எம்மா செல்ல வீட்டுல வந்து கட்ட மங்கட்டை இருக்கும்.
ஏட்டா அப்படிலாம் கிடையாதுட்ட, இப்ப மண் கட்டெல்லாம் கிடையாது.
என்று அதுக்கு மேல நின்னு பாக்குறாங்க. ஏன்னா ராமன் நடந்து வரக்கூடிய பாவனைகள் அப்படி இருக்கிறது.
அன்று வைத்த சுவர்களையும்